தங்கவயல் தமிழ் சங்கத்தின் உலக தாய்மொழி தினத்தை மிக சிறப்பான முறையில் அனுசரித்தனர். இந்நிகழ்ச்சியில் கோலார் மாவட்ட கார்மெண்ட்ஸ் தொழிலாளர் சங்க தலைவரும் மற்றும் முன்னாள் அதிமுக பொருளாளர் ஆன திரு உஷா ரஞ்சித்குமார் அவர்களுக்கு தமிழ் மாமணி விருதை ஐயா சு கலையரசன் தலைமையில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழ் சங்கத்தை சேர்ந்தவர்களும் உலக தமிழ்மொழி தினத்தை வரவேற்று பேசினர். அதில் திரு உஷா ரஞ்சித்குமார் அவர்கள் பேசுகையில், வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எத்தனை முட்டுக்கட்டைகள் போட்டாலும் அதை தவிடு பொடியாக்கி போட்டியிடுவேன் என்று கூறினார்.
நான் செத்தாலும் தமிழ் மண்ணில் சாக வேண்டும், என்னுடைய சாம்பல் தமிழ் மணம் வீச வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்துட்டு கலைஞர் கருணாநிதி கதை வச்சனத்துல எங்கள் தங்கன்ற படத்துல சொல்லியிருக்கிறார். உண்மையிலே பார்க்க போனா எம்ஜிஆர் வந்துட்டு வேற மாநிலத்திலிருந்து வந்திருந்தாலும் சரி, கருணாநிதி வேற மாநிலத்திலிருந்து வந்திருந்தாலும் சரி, தமிழுக்காக உயிர் கொடுத்தவங்க. ரெண்டு பேருமே தமிழுக்காக உயிர் கொடுத்து தமிழ் கடைசி வரலும் அவங்க சாவர வரலும் தமிழ்நாட்டிலே செத்தாங்க, தமிழுக்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணிச்சவங்க. இந்த நேரத்தில் அவங்களெல்லாம் நம்ம பாராட்ட கடமைப்பட்டு இருக்குது. இன்னொன்று சொல்லுகிறார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். சுப்பிரமணிய பாரதியார் சொல்லுகிறார், நான் பார்த்த எல்லா மொழியிலுமே தமிழ் மொழி போல இனிய ஒரு இனிமையான மொழி வேற எந்த மொழியுமே இல்லைன்னு சொல்லிக்கிறார். இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. என் தாயை பழித்தால் விடுவேன், என் தமிழை பழிக்கிறவனை கண்டதுண்டமாக வெட்டி வேலிக்கு விரையாக்குவேன் என்று சொல்லுகிறார். அதை நம்மளுக்கு பிரதிபலித்தவர் கண்ணதாசன். இந்த மாதிரி பாட்டுங்களே எடுத்து சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு தான் நம்ம தமிழ் மொழி மேல எவ்வளவு பற்றுக்குதுன்னு நம்ம நினைச்சுன்னு இருந்தோம். இப்போ அதெல்லாம் நம்ம பார்க்கிற முடியறதில்ல. இருந்தாலும் இங்க வந்துட்டு இந்த விழா எடுக்கிறப்போ, இந்த விழா எடுக்குதுனாக்கா அது காரணமே அருமை தலைவர் சு கலையரசன் அண்ணா அவர்கள் தான். அவர் இல்லைனாக்கா இந்த மாதிரி நிகழ்ச்சியே கிடையாது, எப்போ மறந்து விட்டுருப்பாங்க. தங்கவயல்ல என்னதான் வீரம் விவேகம் இருந்தாலும் அதை வழி நடத்தி செல்ல வேண்டிய ஆள் வேணும் நம்மளுக்கு. அந்த யாழ் யாரு ஆள்னாக்கா இவரை விட்டா வேற யாரும் கிடையாது.
சிலோன்ல டைகர் பிரபாகருக்கு ஒரு இன்னல் ஏற்படுதுனாக்கா அதுக்காகோசரம் இங்கிருந்து அவர் தலைமையில, அண்ணன் சு கலையரசன் தலைமையில இங்கிருந்து சென்னைக்கு போனோம். சுமார் ஒரு ஐம்பது பேர் போனோம். அதுக்கு நமக்கு உதவி செஞ்சாங்க. இருந்தாலும் ட்ரெயின்ல இங்கிருந்து போயிட்டு சென்ட்ரல் ஸ்டேஷன் எதிரில் தாய்மொழிக்காகோசரம், தாய்மொழி கொடி எங்க இருக்குதோ அவருக்காக நம்ம போராடணும்னு சொல்லிட்டு சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு பெரிய போராட்டம் நடத்தணும். போலீஸ் வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு, எல்லாம் பாக்குறாங்க. நம்ம கர்நாடக பேனரை பிடிச்சி நடத்தணும். யாரும் நடத்தல, நாங்க கூட போய் நடத்தியிருக்க முடியாது. காரணம் என்னன்னா அவரு மூலியமா நாங்க போனோம். அவர் இல்லைனாக்கா நாங்க போயிருக்க முடியாது. அந்த மாதிரி தாய்மொழிக்கு நம்ம எல்லாம் உறுதுணையா இருக்கணும். ரஞ்சித் கூட இருக்காரு. ரஞ்சித் வந்துட்டு நம்ம பாராட்டி இருக்கிறோம். ரஞ்சித் சேர்த்து இந்த யாரோ வந்துட்டாங்க கொடுத்துட்டாங்க அது இல்லை, வருஷ வருஷமும் சரி மாத மாதமும் சரி அவரு தங்கவயலில் உள்ள ஏழைங்களுக்கு இப்ப புக்ஸ் இல்லையா, புக்ஸ் வாங்கி கொடுக்குறாப்புல. விளையாடுறவங்களுக்கு பேட்டு இல்ல கேரம் போர்டு இல்லையா, கேரம் போர்டு வாங்கி கொடுக்குறாரு. அதே சமயத்துல ஏழைங்களுக்கு ஒரு நூறு புடவை இரநூறு புடவை கொடுக்குறாரு. சாதம் இல்லாத இடத்துல சாப்பாடு செய்து போடுறாரு. அந்த மாதிரி வளர்ந்து வரும் தலைவர் அவர். இன்னும் வளர்ந்து போ வரல, பட்டு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வராரு. பட் அதுக்குள்ள அவருக்கு எதிர்ப்பு இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி வரணும். இருந்தாலும் நீ எல்லா மொழிக்காகவும் போராடுற, தமிழ் மொழிக்குன்னு கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு எங்களுக்காக போராடு. உன்னுடைய சேவை வந்து எங்களுக்கு தேவை. அதனால தமிழ் சங்கத்துல உன்னுடைய தாய்மொழி, நீ இருந்த இடம் சென்னை இருந்தாலும் இங்க வந்து அடைக்கலம் ஆயிருக்கிற தமிழ் மொழி மேல அதிக பற்றுவை. நீ எல்லா மொழிக்கும் ஆதரவாயிரு, பட் தமிழ் பற்று தமிழ் மொழி மேல கொஞ்சம் பற்றுவை எங்களுக்கு ஆஹ், அங்க செய்யறத விட எங்களுக்கு கொஞ்சம் அதிகமா செய். இன்னும் மென்மேல அந்த தமிழ் சங்கம் வளரும்.
இந்த வருங்காலம் கர்நாடகா மாநிலத்தில் தமிழ் இருப்பதா என்று ஒரு கேள்விக்குறி மட்டும்தான் இருக்குது. ஏன் என்று கேட்டால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த தமிழ் மாநில சங்க நிகழ்ச்சி நடந்த பொங்கலில் தமிழ் பற்று உள்ளவர்கள் யாருமே இல்லை, வரல. ஏன் என்னன்னு எனக்கு தெரியல. தமிழ் வந்து இந்த கர்நாடகா கோலார் தங்க வயலில் நான் தமிழ்கார அதிகமாகன்றதை வந்து நான் கர்நாடகாவில் வந்து முப்பத்தி ஆறு வருடம் ஆயிடுச்சு. முப்பத்தி ஆறு வருடம் இந்த கர்நாடகா மாநிலத்தை நான் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். நான் முப்பத்தி ஆறு வருடம் இந்த கோலார் தங்க வயலில் தான் அதிகமான மக்கள் தொகை இருக்கிறது. தமிழ் சங்கம் தான், தமிழ்காரங்க இருக்கிறது இந்த இடம். ஏன்னு கேட்டால் அவ்வளோ தமிழில் தேட்ரு, தமிழில் ஸ்கூலு, தமிழில் பேப்பரு, தமிழில் எல்லாமே இங்கே இருக்கிறதுனால நான் பெருமைப்பட்டு இந்த ஊருக்கு பொண்ணே கட்டிக்கணும். நான் எனக்கு மனைவின்ற வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இடமே கோலார் தங்கவயல் தான். அதனால் இந்த ஊருக்கான ஒற்றுமையாக இருக்கலான்றது வந்து இதில் வந்துட்டேன் நான். ஏன்னா என் பிள்ளைங்க படிப்பு, எனக்கு ஊரில் லேண்டு வீடு எல்லாம் இருந்தும் அந்த ஊரில் எல்லாமே வந்து என் பிள்ளைங்க படிக்க வச்சிருக்கேன் நான். இந்த ஒரு நல்ல ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது, நல்ல ஒற்றுமை இருக்குது இந்த ஊரில். வந்தவரை வாழைப்பன்று சொல்லுவாங்களே, அது மாதிரி இந்த இடம்னு கேட்டால் எனக்கு கர்நாடகா மாநிலத்தில் வந்து கோலார் தங்கவயல் தான். முப்பத்தி ஆறு வருடம் நான் டியூட்டி பார்த்த கர்நாடகா மாநிலம் ஃபுல்லாக பார்த்தேன். மண்டியா, உப்ளி, பாம்பே, டெல்லி, கல்கத்தா, பங்களாதேஷ் நான் டியூட்டி பார்த்துட்டேன். நான் நான் ஃபஸ்ட்டு எனக்கு கோலார் தங்கவயலில் கிடைச்ச ஒரு பொக்கிஷம் எங்கேயுமே கிடைக்கல எனக்கு. அதை நான் வரவேற்கிறேன். இன்னொன்று குறிப்பாக சொல்ல போனால் கோலார் தங்கவயலில் இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க, யாரும் இல்லைன்னு சொல்லலை. பட் வழி நடத்துறதுக்கு சரியானபடி வெளி ஆள் இல்லை. பட் இவர் முடிஞ்ச அளவுக்கு போராடிட்டார். வயசு இருக்கும்போது இவர் எவ்வளோ எதிர்த்தார், எத்தனையோ தலைவர்கிட்ட எதிர்த்தார். எதிர்த்து நின்னும் அவர்கிட்ட பொருளாதாரம் இருந்த அளவுக்கு செஞ்சார். இப்போ பொருளாதாரம் இல்லாத சூழ்நிலை இந்த மண் தமிழ் சங்கம் இப்படியே கிளையே நிற்குது. நான் இன்னைக்கு சொல்கிறேன் பாருங்க, நான் இன்னைக்கு ஆரம்பிச்சுக்கிறது இந்த கோலார் தங்கவயலில் கோலார் மாவட்டத்தில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வந்து நான் போட்டியிடுறது உறுதி. என் தாய் வீடு எனக்கு தமிழ் சங்கம் தான் முதல். என் தாய் வீடு தமிழ் சங்கமே எனக்கு முதல். எனக்கு தலைவர் என்னுடைய குருவே சுகா தாக்கா தலைவர் சொன்னார். நான் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து அவரை மீட் பண்ணும்போது ஒரு எந்த கட்சியில் வரணும்னு அவரை கேட்டேன். அவர் சொன்னாரு, நான் பிஜேபி போட்டுமான்னு கேட்டேன். பிஜேபி வேண்டான்னாரு, காங்கிரஸ் போட்டுமானாரு, காங்கிரஸ் வேண்டான்னாரு. இப்போ யார் எங்கடா போன சொல்லு தலைவர் அவரை கேட்டபோது என்ன பண்ணார், ஏடிஎம்கே போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட திராவிட கட்சியில் போன்னு சொன்னாரு. அவர் இருந்தாலும் திராவிட கட்சியில் இருந்தாலும் என்ன அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சியை நான் அழைப்பு கொடுத்து அந்த கட்சியில் போய் செயல்படுன்னு சொன்னாரு. ஆனா முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி ஏழுல எனக்கு உறுப்பினர் பாரம் கொடுத்து எங்க அண்ணன் வி சி நடராஜன் தான். கர்நாடக மாநிலத்தை பூலேந்தி இருந்தார், அவர் மாநில செயலாளர் இருந்தார். அவர்கிட்ட கூட்டு போயிட்டு இன்சூரன்ஸ் பண்ணி எனக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுல உறுப்பினர் பாடம் பதவி கொடுத்து எங்கள் அண்ணன் வி சி நடராஜன் பொதுக்குழு உறுப்பினர் இருந்தார். அவர் அப்போ கொண்டு அவர் சேர்த்து வச்சு என்ன இந்த அளவுக்கு உருவாக்கி விட்டாங்க. ஆனால் உருவாக்கி விட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேரை வந்து நான் கெடுக்கலை. அவங்க பேரை நிலைநாட்டி கோலார் தங்கவயல் அன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட கொடி பறக்குதுன்னா எங்க அண்ணன் பக்தவசலம் இருந்தார், மூணு முறை எம்எல்ஏ, ஆறு முறை நகர சபை இருந்தார். அவர் விட்டு சென்ற பணியை மீண்டும் தொடர் உறுதிமொழி ஏற்று இன்னைக்கு கோலார் தங்கவயல கோலார் மாவட்டத்திலே நீங்க அசத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நான் அமைத்து கொண்டு அமைச்சுக்கிறேன் கோலார் தங்கவயல் ஏடிஎம்கேவை. ஆனால் இந்த வரும் பாராளுமன்ற தேர்தலில் எத்தனை சக்திகளை என்னை எதிர்த்தாலும் நான் துணிய மாட்டேன், பயந்து ஓட மாட்டேன். ஏன்னு கேட்டா டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி கோலார் டூம்லெஸ் சர்க்கிள் என் காரை பிரட்டி எடுத்தானுங்க. அது யாரு பிரட்டி எடுத்தாங்கன்னு தெரியல. நான் சோசியல் ஒர்க் பார்த்து பார்த்து என்னோட எதிர்த்து வளர்றதை பார்த்து என் வளர்ச்சியை பார்த்து என் காரை பிரட்டி எடுத்தாங்க. காருக்கு ஒரு லட்ச ரூபாய் கிளைம் ஆச்சு, எனக்கு டேமேஜ் ஆகி. அன்னைக்கு நான் அந்த கட்சியிலிருந்து நான் தொடர்பேன்னு சொல்லிட்டு நான் உறுதிமொழி எடுத்து வந்து நான் தவிர பயந்து ஒளியில. இன்னும் எத்தனை போராட்டம் நடக்கட்டும். இந்த கோலார் மாவட்டத்தில் வந்து ஆறு தாலுக்கா சேருது எம்பி எலெக்ஷனுக்கு. ஆறு தாலுக்காவில் கோலார் தங்கவயலில் தமிழகார ஓட்டு எழுபதாயிரம் ஓட்டு இருக்குது. எழுபதாயிரம் ஓட்டு போட்டாவே தமிழகார ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வரலாம். அதே போல முல்பாகல முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு தமிழகார ஓட்டு இருக்குது. கோலால நாற்பத்தி ஏழாயிரம் ஓட்டு தமிழகார ஓட்டு இருக்குது. மாலூர்ல முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு தமிழகார ஓட்டு. நான் ஒவ்வொரு தாலுக்காவும் நான் ஒரு மாசம் ரெண்டு மாசம் நான் ஏழு நகலும் பகலும் தெரியாம வாரி வயசு கணக்கு எடுத்துருக்கிறேன் நான். மொத்த தமிழகார ஓட்டு எவ்வளோ இருக்கணும்ட்டு அப்புறம் நான் பார்க்குறேன் என்ன பண்ண, பண பலமா இல்லை மக்கள் பலமா எனக்கு கார்மெண்ட்ஸ் லேபர் வேணுமான்றது அப்புறம் சந்திக்கிறேன் நான். இப்போ தமிழ்காரன் இல்லாமல் இடமே கிடையாது. இந்த கோலார் ஜில்லா ஃபுல்லாக தமிழ்காரர் இருக்கிறாங்க. தமிழ்கார ஓட்டு மட்டும் இந்த கோலார் ஜில்லா மட்டும் ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டு இருக்குது.
என்னுடைய கார்மெண்ட்ஸ் ஓட்டு மொத்தம் எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டு இருக்குது. ஆக மூணே முக்கா மூணே மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஓட்டு எனக்கு பக்கபலமாக இன்றைய நிலையில் இருக்குது. அந்த நம்பிக்கையோடு தான் இந்த பாராளுமன்றம் சந்திப்பதற்கு எனக்கு எத்தனை எதிர்ப்பு வந்தாலும், அது பிஜேபி வரட்டும், அது காங்கிரஸ் வந்தாலும், ஜேடிஏ வந்தாலும் அவங்களை தூள் தூளாக்கி இந்த முறை பாராளுமன்றத்தில் நூறு பர்சன்ட் வெற்றி பெறுவது என்று இந்த தமிழ் சங்கத்தில் உறுதிமொழி ஏற்று நான் அவங்ககிட்ட வணங்கி கேட்குறேன். தமிழ் சங்கத்துக்கார அனைவரும் சொல்கிறாங்களே, ஒரு சேர் வாங்கி கொடு, ஒரு பீரோ வாங்கி கொடுக்கறதால பெரிய விஷயமே இல்லை. எனக்கு கோடி ரூபாய் கொடுத்து இந்த தமிழ் சங்கத்தை உருவாக்கி இந்த ரோட்டுக்கு மேலே இப்போ இப்போ தமிழ் சங்கத்தை நான் இது என் வளர்ந்த மண், உருவாக்கின இடம். நான் டெல்லி கோட்டையில் உட்கார்ந்து அமைந்தாலும் இந்த கோலார் தமிழ் தமிழ் சங்கம் எப்பவுமே நான் மறக்க மாட்டேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு வாய்ப்பளித்த என் தமிழ் சங்க தலைவருக்கும் செயல்வீரர் கமல் முனுசாமி அவர்களுக்கும் மற்ற கருணாகரக்கும் திருக்குமரன் அண்ணா, ஒரு மிலிட்ரிக்காரர் பேர் எனக்கு சரியா தெரியாது, முதல் முறை இருக்காரு. பட் இவர் சுப்பிரமணியம் இருக்கிறாரு, எங்கள் அண்ணா விசி நடராஜன், ஏன்னா அவர் ஆர் வி குமார் அண்ணக்கிறாரு. நிருபர்கள் எனக்கு பக்கபலமாக இரவும் பகலும் எங்கள் ரிப்போர்ட்ரு கமல் வெற்றி பாய் வந்திருக்கிறாரு. இவங்கெல்லாம் எப்பவுமே எனக்கு ரிப்போர்ட் எனக்கு கூட இருப்பாரு. அதே மாதிரி அதிகாரி, போலீஸ் அதிகாரிகள் எனக்கு எப்பவுமே சப்போர்ட் இருக்காங்க. கொடி கட்டி இருந்தா போன வாரம் நானே கொடியெல்லாம் எடுத்து முடியும். நான் கொடியை எடுக்க மாட்டேன், இந்த கொடி இப்படி தான் இருக்கும், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. பர்மிஷன் நான் பர்மிஷன் லெட்டர் முன்னாடியே வாங்கி கொடுத்தேன். முனிசிபாலிட்டியில் போனேன், பர்மிஷன் லெட்டர் வாங்கினேன், காசை கொடுத்தா கட்டினேன். சந்தை நான் ஒரு நிகழ்ச்சிக்கும் வித்தவுட் போகஸில் வந்து கொடி கட்டுறதில்ல. நான் அக்கார்டிங் இந்த கவர்மெண்ட் ரூல்ஸ் என்ன இருக்குதோ அதை ஃபாலோ பண்ணி கொடி வைக்கிறது, பேனர் கட்டுறது எல்லாம் ஃபாலோ பண்ணுற கவர்மெண்ட். நான் டேக்ஸ் கட்டுறேன், டேக்ஸ் கட்டி தான் பண்ணுறேன். என்னை வந்து எம்பி முனுசாமி கேட்டார், நீ பத்திரிகையில் ನಿಮ್ಮ ಅಮ್ಮ போட்டாத ನಾನು ಎಲ್ಲಿ ಮೋಡಿ போட்ட? ನಾನು ಮೋಡಿ ಅಲ್ಲ ಸರ್, ನಮ್ಮ ತಾಯಿ ನಮ್ಮ ಜೈ ಜಯಲಲಿತಾ ಅಮ್ಮ தான். ಅವ್ರ ಪಾರ್ಟಿ ನಾನು ಬಂದಿರೋದು, ನಿನ್ಗೆ welcome ಒಂದು ಡಿಸ್ಟಿಕ್ ಒಂದು ಎಂ ಪಿ ನಿನಗೆ ಇನ್ವೈಟ್ ಮಾಡಕ್ಕೆ ಬಂದೀನಿ ಸರ್, ನೀವು ಬರೋದು ನೀವು ಬರಬೇಕಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು, ಇಲ್ಲ ನಾನು ಬರೋಕ್ಕಾಗಲ್ಲ, ನೆಕ್ಸ್ಟ್ ದಿವಸ ಬರ್ತೀನಿ, ಆಯ್ತು ಬರಬೇಕಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ನಾನು. ಆದರೂ ಇವತ್ತು ದಿವಸ ಮದರ್ಸ್ ಡೇ, ನಮ್ಮ ತಾಯಿ ಭಾಷೆ. ಇನ್ನೊಂದು ಹೇಳಿದ್ರೆ ಇಂಟರ್ನ್ಯಾಷನಲ್ ಮದರ್ಸ್ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ಡೇ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಅದಕ್ಕೋಸ್ಕರ ನಾನು ಬಂದಿದ್ದು ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಇನ್ನೂ தமிழ் மொழி நல்லா வளரணும், அதுக்காக நான் போராடுவேன். இந்த தமிழுக்காக என்னைக்குமே உயிர் மூச்சு நான் குரல் கொடுப்பேன் என்று கூறி இந்த நேரத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.